வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, துவரை கொட்டையில் ஒரு வடை, மசால் வடை. இது ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா அந்த கொட்டையை கழுவி சுத்தம் பண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முளைக்கட்டுற ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, மூணு லவங்கம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் மோடு விட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த கொட்டை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதே வந்து முளைக்கட்டி கூட நம்ம வடை செய்யலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த தோரை வந்து நாட்டு துவரை கொட்டை, இது ஹைப்ரிட்டில் நாட்டு துவரை கொட்டை. வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குறை குறைப்பாக வடை நம்ம ம கடலப்பருப்பு வடை எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதுனா கூட ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, நான் இடியாப்ப மாவு தான் சேர்க்குறேன். பச்சரிசி மாவாக இருந்தால் இன்னும் நல்லது. சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்துக்கோங்க. கடைசியாக வந்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து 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 பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்ற வேணாம், அடியில் ரொம்ப தண்ணி ஆகக்கூடாது. கெட்டியாக இந்த மாதிரி வடை தட்டுற மாதிரி வரணும். அந்த மாதிரி பதத்துக்கு வந்தோடனே எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். கடைசியாக ஒரு உருண்டை குட்டியாக வந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு அகலமான கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்னு போட்டோடனே பபுள் வரணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வடையெல்லாம் தட்டி போட்ட உடனே மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு பொறுமையாக சுட்டுடுங்க. பெரிய தீயில வச்சு சுட்டோன்னா மேலே கரிஞ்சிரும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், சும்மாவே ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு இது. இதே மாதிரி எல்லா வடையும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துக்கோங்க. மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சும்மாவே கூட சாப்பிட்லாம், சா சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட சூப்பராக இருக்கும். நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. Thank you. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.